தொகுதி அண்ணன் ரஞ்சித் அவர்கள்.
எழுச்சியும் புரட்சியுமான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திரண்டிருக்கக்கூடிய காமயகவுண்டன்பட்டி தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குஷ்புக்கு கோயில் கட்டிய தமிழ்நாட்டில் இந்திய தேசிய தலைவர் காந்திக்கு கோயில் கட்டி வழிபடக்கூடிய ஒரு தனித்துவமான ஊர் தான் இந்த காமயகவுண்டன்பட்டி. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தேசிய சிந்தனை, இந்திய சிந்தனை இருக்கு. ஆனால் வடக்கே இருக்கக்கூடிய ஆளும் காங்கிரஸ், ஆண்ட காங்கிரஸ் கட்சிக்கோ ஆளுகின்ற பிஜேபிக்கோ தமிழர்களை பற்றிய எந்த கவலையும் இல்லை. கடந்த பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டு ஒதுக்கிய நிதியை விட மிக குறைவா ஒதுக்கி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பெறாவிட்டாலும் கூட மக்கள் பிரச்சனைக்காக ஓடோடி வந்து மின்கட்டண உயர்வையும் தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் சொல்லி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை காமயகவுண்டன்பட்டியில் நடத்தி கொண்டிருக்கிறது. காமயகவுண்டன்பட்டி உறவுகளே, நம்ம சொந்தக்காரன், நம்ம ஜாதிக்காரன், முன்னாள் அதிமுக காரன், இன்னாள் திமுக காரன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு காலை பிடிச்சு ஓட்டு கேட்ட இந்த வெற்றி பெற்ற திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு நன்றி போஸ்டாக விட்டுருக்காரான்னு பாத்தீங்களா? நேரடியாக தான் சொல்ல முடியல, அவருக்கு நிறைய நிறைய விதமான கமிட்மெண்ட் இருக்கலாம். ஆனால் ஒரு ஆளுங்கட்சி சொல்லாத நன்றியை, ஒரு ஆளுங்கட்சி தீர்க்காத பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று சொல்லியும் எங்களுக்கு இந்த தேனி பாராளுமன்ற தொகுதியில் வாக்களித்த 76,834 உறவுகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த காமயகவுண்டன்பட்டி வாழ் தாய் தமிழ் உறவுகளே, தேவராக பிரிந்திருந்தோம், மறவனாக, கள்ளனாக, கவுண்டராக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்க அதுக்கு தகுந்த மாதிரி வேட்பாளர் நிறுத்துகிற திராவிட கட்சிகள் நம்ம ஆளுறது வந்து அந்த கட்சி சாதி பேரை கூட சொல்ல முடியாது. ஒரு சின்ன மேளம் அப்படின்ற ஒரு ஜாதி அந்த ஆந்திராவில இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர் கருணாநிதியுடைய கட்சியினுடைய அல்லது அவருடைய ஜாதியினுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஒரு சிறுபான்மையினர் பெரும்பான்மை ஜாதியா இருக்கக்கூடியவர்களை பிரிச்சு பிரிச்சு பிரித்தாலும் சூழ்ச்சியில கிட்டத்தட்ட 50-60 வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்க. அந்த ஆட்சியால் நல்லா இனிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க வேட்பாளர் திமுக நின்றாரு தங்க தமிழ்ச்செல்வன்.
பிறந்திலிருந்து என் மாவட்ட செயலாளர் சொல்வார் ஜெயக்குமார், கவுன்சிலர் ஓட்ட காலத்துல இருந்து கருணாநிதியை கண்ட வாங்கிக்கு திட்டிக்கிறவங்களுக்கு தான் திமுக வேட்பாளர் நின்று ஜெயிக்க வச்சிருக்கீங்க. 300 300 ரூபா காசை வாங்கிக்கிட்டு. ஏன் திமுகவுல கொள்கைக்காக இருந்த கட்சி, அதுல ஒரு ஆற்றல் மிக்க பேச்சாளரான கம்பை செல்வேந்திரனோ இல்லை பகுதியை சேர்ந்த ஜெயக்குமாரோ வேட்பாளர் உங்களுக்கு தெரியலையா? தெரியல. ஏன்னா உள்கட்சிக்குள்ளே அவ்வளவு போராட்டம்.
கொடை இருக்கு, வேக்கிறது.
ஆனால் நாம் தமிழர் கட்சி எளிய மக்களின் கட்சி, மக்களுக்காக எப்போதும் நிற்பது என்று வேட்பாளர் புதியவராக இருந்தாலும் கூட அவருக்காக நம்பி கடந்த தேர்தலில் 27,000 ஓட்டு 2019 பாராளுமன்றத்தில், ஆனால் இந்த தேர்தலில் 2024 பாராளுமன்ற தேர்தலில் 76,814 வாக்குகளை தேனி பாராளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி பெற்றது.
இருக்கு, கொடை இருக்கு.
அதற்காக நாங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக் கொண்டு வாக்களித்த வாக்களிக்காத அனைவரையும் நாங்கள் ஒரே நிலையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காவிரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்த திமுக அரசை மீண்டும் மீண்டும் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆகவே அன்பார்ந்த உறவுகளே, இனி நடக்க இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலிலாவது ஜாதி மதம் இனம் என்று பார்த்து ஓட்டு போடாமல் மக்களுக்காகவும் மக்கள் பிரச்சனைக்காகவும் தொடர்ந்து பங்களித்து களமாடுகின்ற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் உங்களுடைய பேரூராட்சி உறுப்பினர்களாகவும் உங்களுடைய மாவட்ட கவுன்சிலர் வேட்பாளர்களாகவும் களமிறங்க காத்துக் கொண்டிருக்கோம். நாங்க எப்போதும் மக்களுக்கு மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய உறவுகளாக உங்கள் முன்னால் வருவோம். இதுவரை செய்த தவறுகள் எல்லாம் மாற்றிக்கொண்டு இனிமேல் வரக்கூடிய தேர்தல்களை நாம் தமிழர் பிள்ளைகளை ஆதரித்து உங்களுடைய ஆதரவை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.